என்னடா இது சார மாதிரி இருக்கு கருணாங்க தெரியுது கருணாக தெரிஞ்சாங்க நிறைய பேரு இருக்கு தெரியுது நல்ல தானான்னு வருது. எப்படி இருக்கு அந்த சைடுல ரெண்டு மூணு ஏய் பாத்துக்கறாரு குடு. ஏப்படியோ மஞ்சள் அது குடு. ஆ போடு. ச ச ச டேய் சارو हटடா. ஆமி

அடி வந்து அந்த பம்ப் லைன் இல்லையா தண்ணி பன அழகு நீரா இருக்கு சின்னவன் தான் அவன் கற்பனை வேற என்னவோ சார் பம்ப் காயினூறு இன்னும் நாப்பள எல்லாம் வர சார் கூசு கரச்சவை 4 கிலோமீட்டர் இந்த தெரு தெருல கால் பண்ணறது சரிதா இருக்கு நையலாம் மாலினு நினைக்கிறேன் 2020 லைன்ல கொண்டு வரது இல்லை அடி போட்டதுக்கு என்னடா பத்த வந்து உத்தியா நம்ம இல்லடா